Hi hello viewers, this video sponsor by S B O Digital Marketing. இதில் ஒர்க் எப்படின்னா, நம்ம பார்ட் டைம் ஜாப்பில் earn பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். இதில் ஒர்க்கு எந்த மாதிரி பேஸில் இருக்குன்னா, மொபைல் வந்து Instagram, Facebook, ஷேர்ஷட் மூலிமா நம்ம வந்து ஒரு கண்டென்ட்டை share பண்ணுறது மூலிமா நமக்கு வந்து அவங்க அமௌண்ட் கொடுப்பாங்க. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, பெஸ்ட்டாக இருக்கும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே.
இந்த நாள் வீடியோவில் நம்ம இந்திய இராணுவத்தில் சண்டை மட்டும் இல்லாமலே உயிர்கள் காக்க போராடும் ஒரு முக்கியமான பிரிவை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஆர்மி மெடிக்கல் கார்ப்ஸ். மெடிக்கல் கார்ப்ஸ்னா என்ன? இது இராணுவத்தில் செயல்படும் மருத்துவத்துறையாகும். போர்க்களம், எல்லைகள், பனிப்பகுதி, பாலைவனம் எங்கிருந்தாலும் வீரர்களின் உயிரை காக்கும் மருத்துவ வீரர்கள் இங்கு பணியாற்றுகிறார்கள். முக்கிய பணிகள்: ஒன்று, போரில் காயமடைந்த வீரர்களுக்கு சிகிச்சை வழங்குவது. இரண்டு, அவசர சிகிச்சை, ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவ சேவை, ஏர் இவாக்குவேஷன். மூன்று, இராணுவ மருத்துவமனைகளை நிர்வகிப்பது. நாலு, மருத்துவ ஆய்வுகள் மற்றும் நோய் தடுப்பு நடவடிக்கைகள். ஐந்து, பார்வைக்கு தெரியாத பக்தியும் வீரமும். யார் யார் இருக்கிறார்கள்? ஆர்மி மெடிக்கல் கார்ப்ஸில் பல பிரிவுகள் உள்ளன. Doctors, M B B S, M D, nurses, paramedics, emergency medical staff, lab technicians, radiologist, dental doctors and physiotherapist. இவர்கள் அனைவரும் சந்தர்ப்பத்தை பொறுத்து போர்க்களத்திலோ மருத்துவமனையிலோ தட்பவெப்ப சூழ்நிலையில் வேலை செய்கிறார்கள். கடின சூழ்நிலைகளில் பணியாற்றும் மருத்துவ வீரர்கள். சியாச்சின் பனிப்பகுதி, லடாக் மற்றும் காஷ்மீர் எல்லைப் பகுதிகள், நாகாலாந்து, மணிப்பூர் போன்ற மலைப்பகுதிகள், பாலைவனங்களில் கடும் வெப்பத்தில் கூட மருத்துவம் நிறைவேற்றுகிறார்கள்.
ஒரு வீரர் வாழ்க்கையை காப்பது எப்படி?
உதாரணமாக, ஒரு போர்க்களத்தில் காயம் அடைந்த வீரர் குருதி கசியும் போது ஒரு பக்கத்தில் குண்டுகள் வெடிக்கின்றன, இன்னொரு பக்கம் மெடிக்கல் கார்ப்ஸ் வீரர் உயிர்காக்கும் தேவை இராணுவத்தின் கடமையென உணர்ந்து தன் உயிரையே அபாயப்படுத்தி அவரை பாதுகாப்புக்கு கொண்டு செல்கிறார். இதுதான் உண்மையான சேவை மனப்பான்மை. எப்படி சேரலாம்? ஆர்மி மெடிக்கல் கார்ப்ஸில் சேர நம் வழிகள். ஒன்று, நீட் எக்ஸாம் மூலம் Armed Forces Medical College A F M C பூனேலி சேரலாம். இரண்டு, B S C nursing, paramedical, dental, physiotherapy படித்து ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்லி டைரக்ட் என்ட்ரி. மூன்று, ஷார்ட் சர்வீஸ் கமிஷன் எஸ்எஸ்சி மூலம் டாக்டர், எம்பிபிஎஸ், எம்டி நேரடி ஆட்சேர்ப்பு. நமக்கு என்ன கடமை? வீரர்கள் சண்டையிலே நாட்டை காப்பாங்க. அவர்களை காப்பது, அவர்களுக்கு உயிர் தருவது மெடிக்கல் கார்ப்ஸ் வீரர்களின் பணி. இவர்கள் இல்லாமலே எந்த போரும் வெற்றியடைய முடியாது. நம்ம நாட்டின் முப்படைகளுக்கும் இதே போன்ற மெடிக்கல் வல்லுநர்கள் தேவையாக இருக்கின்றனர். இவர்களைப் பற்றி நாம் மதிப்போடு பேச வேண்டும். அதிகாலையில் சூரியன் உதிக்கும் முன்பே தயார். மழை, பனி, வெப்பம் எதையும் பொருட்படுத்தாமல் செயல். வீரரை காப்பதற்கான வீரர்கள் ஆர்மி மெடிக்கல் கார்ப்ஸ். ஜெய்ஹிந்த். இந்திய வீரர்களுக்கு வணக்கம்.